ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிக பரிசுத்தமான நாமத்தில் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், ராஜாக்கள் குறித்த நாட்கள் அல்லது மரண பரியந்தம் ராஜ்யம் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் மரணத்தோடு அவர்கள் ராஜ்யம் முடிந்து போய்விடுகிறது. இன்றைய காலத்தில் ராஜ்யம் பண்ணுகிறவர்களுடைய ராஜ்யமும் முடிந்துவிடும். காரணம், அவர்களுக்கும் மரணம் நேரிடும். ஆனால் ஒரு ராஜா இருக்கிறார், அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவில்லை. அர்த்தம், அவருடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யம். காரணம், அவர் மரணத்தையும் சாத்தானையும் தன்னுடைய மரணத்தினாலும் உயிர்த்தெழுதலினாலும் வெற்றி பெற்றிருக்கிறார். பாவத்தின் நிமித்தம் மனுஷன் மரணத்தின் கூலியை பெற்றிருக்கிறான். அந்த மரணத்தை விளக்கும்படி அந்த ராஜா மரணத்தை ருசி பார்த்து மனுஷனுடைய மரணத்தின் கிரயத்தை கொடுத்திருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயித்திருக்கிறார். அவர் மேல் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. இன்னும் சதா காலத்திற்கு அவர் ஜீவனோடு இருக்கிறார். அவர் ராஜாக்களுக்கு ராஜா. அவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம். ஏழாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்மளுடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கெம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின. இந்த ராஜ்யத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை அழைக்கிறார். அவரோட சதா காலத்தில் உள்ள ராஜ்யத்தில் இணைந்து கொள்ள இப்படி ஜெபிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நான் பாவி, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பாவத்திற்காக பலியானார். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினார். அதை விசுவாசித்துக் கொண்டு அவர் தேவன் என்று அறிந்து ஏற்றுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு ஏறெடுக்கிற ஜெபத்தில் அவருடைய சதா காலத்திற்கான ராஜ்யத்தில் பங்காளியாக முடியும். இந்த வசனத்தை புரிவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நன்றி.